உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி உதயநகரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நான்கு பரப்பு காணி வந்து ஒரு பெரிய ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி மற்றும் வீடு தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்கள். இலங்கை முழுவதுமே தொடர்ச்சியாக நிறைய காணிகள் வந்து நான் வந்து விற்பனைக்காக போட்டு கொண்டிருக்கிறேன். உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களையும் வந்து நேரடியாகவே நான் தந்து கொண்டிருக்கிறேன். எந்தவித ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் நான் வந்து இந்த யூடியூப் தளத்தை வந்து நல்ல முறையில் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே வந்து சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். உதயநகர் கிழக்கு பகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதான் இந்த காணிக்கு வார வருகின்ற பாதையாக இருக்குது. பெரிய ஒரு பதினஞ்சு அடி பாதை ஒன்று இருக்குது. டிப்பர் வாகனம் வரக்கூடிய மாதிரியான ஒரு பெரிய பாதையாக தான் இருக்குது. முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பு கலரில் டபுள் கேட் போட்டிருக்குது. ரெண்டு பக்கமும் தூண் கட்டி டபுள் கேட் வந்து போட்டிருக்குது. காணிக்குள்ளே நாங்கள் போனோம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே வந்து ஒரு பெரிய கட்டு கிணறு ஒன்று இருக்குது. ஒரு பக்கம் மதில் இருக்குது, மற்ற பக்கம் வந்து கொங்குரி தூண் போட்டு அடைச்சிருக்கிறேன். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே பாக்கு மரங்கள் எல்லாம் நிற்கிது. இங்கால வந்து பூக்கண்டுகள் நிற்கிது. ரெண்டு பக்கங்களும் மரங்களோட இந்த பாதை வந்து அமைஞ்சிருக்குது. நாங்கள் வீட்டுக்குள்ளே பூகைகளை அழகிய முறையில் பூக்கண்டுகள் இரண்டு பக்கங்களுமே இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று ரூமோட வந்து ஒரு வீடு இருக்குது, கிச்சன் இருக்குது, அவுட்கோல் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் இருக்குது, வெளி பாத்ரூம் இருக்குது, கட்டுக்கிணறு, மற்றது பெரிய தண்ணி டேங்கெல்லாம் இருக்குது. உங்களுக்கு வீடை பார்க்கும்போது தெரியும், நல்ல அழகிய வீடு இருக்குது. முன் துண்டுக்கு ஃபுல்லாகவே பிளாட் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. நாங்கள் வீட்டினுடைய அமைப்பை பார்க்குறதுக்கு முன்னுக்கு காணியை வந்து ஒரு தடவை சுற்றி வந்துடலாம். சுற்றி காணியை பார்த்துட்டு அதுக்கு பிறகு வீட்டுக்குள்ளே கடைசியாக போய் நாங்கள் வீட்டினுடைய அமைப்பை வந்து வடிவாக நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். நீங்கள் வந்து ஓட விடாமல் பாருங்கள். காணொலியை ஓட விடாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு விளங்கும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு உறுதி காணியாக காணப்படுகிறது. அதான் முக்கியமான விஷயம். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் வந்து ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. நல்ல தண்ணியோட அந்த கட்டு கிணறு இருக்குது. நான் வந்து கிணறையும் கொஞ்சம் கிட்ட கொண்டே காட்டுறேன். அதே மாதிரி இங்கால நிறைய கமுகு மரங்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்ல தண்ணியோடு இருக்குது பாருங்க உண்மையாலுமே. இப்படியே இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து மதில் வந்து இருக்குது. மற்ற பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு கதியாலாலையும் மற்றது வந்து இந்த பனை மட்டையாலயம் வந்து அடைச்சிருக்கிறாங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூலக்கை கூரையாக தான் இருக்குது. முன்னு முன் துண்டுக்கு மட்டும் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாட் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. மேலே வந்து நீங்கள் வந்து ரூம்ஸ் கட்டக்கூடிய மாதிரி ஃப்ளாட் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்குள்ளே அட்டாச் பாத்ரூமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளாட் பண்ணி தான் கட்டியிருக்கிறாங்க. மேலே வந்து அதில் இருந்து தான் தண்ணி டேங்க் வந்து மேலே வந்து எழுப்பியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அட்டாச் பாத்ரூமினுடைய பகுதி ஃப்ளாட் பண்ணி மேலே வந்து தண்ணி டேங்க் வந்து நல்ல உயரமாக வந்து கட்டியிருக்கிறாங்க. சரி, இப்போ நாங்கள் வந்து காணிக்குள்ளே இருக்க மரங்களினுடைய விவரங்களை வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து காணியை அப்படியே பார்த்து கொண்டு வாங்க. நாங்கள் வந்து நான் வந்து அந்த உள்ளுக்குள்ளே உள்ள பயன் தரக்கூடிய மரங்களினுடைய விவரங்களை வந்து சொல்லி கொண்டு வரேன். தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து தென்னை மரம் இருக்குது. பத்துமே வந்து நல்லா காய்க்கக்கூடிய தென்னை மரங்களாக தான் இருக்குது. கமுகு மரம் வந்து ஒரு பதிமூன்று கமுகு மரம் இருக்குது. மாமரம் வந்து ஒரு நான்கு மாமரம் இருக்குது, காய்க்கக்கூடிய மரங்களாக இருக்குது. அம்புரலங்கா மரம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி கஜு மரம் ஒன்று இருக்குது. கொய்யா வந்து இரண்டு இருக்குது. பிலா மரம் வந்து ரெண்டு இருக்குது. ஜம்பு மரம் ஒன்று இருக்குது. முருங்கை மரம் ஒன்று இருக்குது. பப்பாசி மரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு மரங்கள் இருக்குது. பெரிய நெல்லி மரம் வந்து ஒன்று இருக்குது. கருவா வந்து ஒன்று இருக்குது. அதே மாதிரி முள்ளு சீத்தா வந்து ஒன்று இருக்குது. அதே மாதிரி வீட்டுக்கு முன்னுக்கு வந்து நிறைய ரோஜா கன்றுகள் வச்சுருக்காங்க. குரோட்டன் கன்றுகள் நிறைய இருக்குது. செம்பருத்தி கன்றுகள் இருக்குது. இப்படி பூக்கன்றுகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு தற்காலிக வீடும் இருக்குது. இந்த வீட்டில் இருந்து கொண்டு தான் அவங்க வந்து அந்த புது வீடு வந்து கட்டி இருக்கிறாங்க. அதனால் இந்த வீடை வந்து இடிக்காமல் வச்சுருக்கிறாங்க. இதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு வீடு ஒன்று தான், அளவான ஒரு சின்ன வீடு. நீங்கள் வந்து இதை வந்து இனி கிச்சனாக கூட பயன்படுத்தி கொள்ளலாம். இடிக்காமல் விட்டுட்டு அப்படியே கிச்சனாக ப வெளி கிச்சனாக பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது வந்து நீங்கள் வந்து அதில் ஒரு சின்ன குடும்பத்தை இருத்திருந்தாலும் இருத்தலாம். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியினுடைய ஒரு விவரமாக இருக்குது. இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போயிட்டு வீட்டினுடைய அமைப்புகளையும் வந்து பார்க்கலாம். இந்த முன் துண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளாட் பண்ணி கட்டியிருக்காங்க. முன்னுக்கு வந்து தூண் வந்து நல்ல பெலப்பாக போட்டு நல்ல ஸ்ட்ராங்காக முன்னுக்கு வந்து ஃப்ளாட் பண்ணி வந்து கட்டியிருக்கிறாங்க. நல்ல வித்தியாசமான ஒரு மாடலாக தான் இருக்குது வீடு. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூலக்கை கூரை தான் ஓடு வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த பகுதி ஃபுல்லாகவே வந்து அழகிய முறையில் நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஃப்ளாட் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அப்படியே நாங்கள் வீட்டுக்குள்ளே போனோம்னு சொல்லி சொன்னால் கீழே வந்து பாருங்க, அழகிய முறையில் மாவுள் வச்சிருக்கிறாங்க. மேலே வந்து ஃபுல்லாக வந்து சீலிங் அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டு டபுள் ஃபேன் வந்து பூட்டியிருக்கிறாங்க ஹோலுக்கு. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோல். நல்ல பல பலன் இருக்கு வீடு பாருங்க. நல்ல சுத்தமாக வச்சிருக்கிறாங்க வீட்டை. வீட்டினுடைய வேலையெல்லாம் நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே வந்து நீட்டாக செய்திருக்கிறாங்க. ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நல்ல அழகிய முறையில் வேலை திட்டங்கள் எல்லாம் முடிச்சு தான் வச்சிருக்கிறாங்க. கதவுகள் எல்லாம் வந்து நல்ல முதிர கதவுகள்லாம் போட்டிருக்கிறாங்க. அந்த மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு ரூம் உண்டு.
மொத்தம் வந்து மூன்று ரூம்ஸ் இருக்குது. இப்போ இதில் ஒரு ரூம்ஸ் ஒன்று, இங்கால வந்து சாமி அறை ஒன்று இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு ஃபுல்லாக மார்பிள் பதிச்சிருக்கிறாங்க. மேலே வந்து ஃபுல்லாக சீலிங் அடிச்சிருக்கிறாங்க. அட்டாச் பாத்ரூம் எல்லாம் மார்பிள் பதிச்சு சிவருக்கெல்லாம் அட்டாச் பாத்ரூம் சிவர் எல்லாமே வந்து மார்பிள் பதிச்சிருக்கிறாங்க. இது வந்து சாமி அறை. அப்படியே நாங்கள் இங்கால பார்த்தோம்னு சொன்னால் இங்கால இன்னொரு அறை ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது அறை. இந்த அறைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனித்துவமாக ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த அறையோட சேர்ந்தாற் போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதுவும் வந்து கொமட் வச்சு நல்லா ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா சிவருக்கெல்லாம் வந்து மார்பிள் பதிச்சிருக்காங்க பாருங்கள். சிவருக்கு ஃபுல்லாகவே மார்பிள் பதிச்சு மேலே சீலிங் எல்லாம் வந்து அடிச்சிருக்கிறாங்க. நல்ல நல்ல நீட்டாக இருக்கும் உண்மையாலுமே வீடு. பார்க்கும்போது எனக்கே வந்து ஒரு ஆசையாக இருந்தது, நல்லா கவர்ச்சியாக இருக்குது வீடு. உங்களுக்கு பார்க்க தெரியும். இது வந்து முக்கியமாக வந்து ஒரு வடக்கு வாசல் வீடு. அப்படியே இந்த பக்கம் நாங்கள் போனோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பொதுவான ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது முன் துண்டில் வந்து சிங்கெல்லாம் வச்சு பதிச்சிருக்கிறாங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து கொமட் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. சவரெல்லாம் வந்து நீட்டாக ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல்லாக மார்பிள் தான், சிவத்துக்கெல்லாம் ஃபுல்லாக மார்பிள் வச்சுருக்காங்க. புதுசாக அப்படியே புதுசாக இருக்குது வீடு வந்து புத்தம் புதுசாக இருக்குது. நீங்கள் வந்து கழுவி தட்டி துடைச்சி போட்டு பாலை காய்ச்சி போட்டு குடியேற வேலை மட்டும்தான் இருக்குது. அப்படி இருக்குது வீடு. பாருங்க அவ்வளோ அழகிய முறையில் இருக்குன்னு சொல்லி. கிளிநொச்சி டவுனில் இருந்து நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் அப்படித்தான் இருக்கும். கிளிநொச்சி டவுன்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். ஏ நைன் வீதியில இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் இருக்கும். ஏ நைன் வீதியிலையும் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் இருக்கும். கிளிநொச்சி கனகபுரம் டிப்போ சந்தையிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளான் இருக்கும். இது வந்து கிச்சன் எவ்வளோ நேர்த்தியான முறையில் கிச்சன் செட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்களேன். உண்மையாலுமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இது வந்து அந்த அடுப்பு வைக்கின் சமை சமைக்கின்ற பகுதி. இங்கால வந்து அந்த பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரி ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். அதே மாதிரி அங்காலேயும் வந்து சிங்கெல்லாம் வச்சு பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரி அழகிய முறையில் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. மேலே வந்து சீலிங் அடிச்சிருக்கிறாங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், வீடு வந்து அற்புதமாக இருக்கும். உண்மையாலுமே மாவுளெல்லாம் சும்மா அப்படியே பளிங்கு மாதிரி இருக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படியே நாங்கள் வெளியில் வந்தோம்னு சொன்னால் இங்கால ஒரு வெளி பாத்ரூம் இருக்குது. நான் முதல்ல உங்களுக்கு காட்டியிருப்பேன் நான் நினைக்கிறேன். நம்மண்டா அதே மாதிரி திருப்பி போய் பார்க்கலாம். இப்படியே அந்த கரையால் அப்படியே நாங்கள் வந்தோம்னு சொன்னால் இந்த பக்கத்தில் ஒரு வெளி பாத்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூமோட ஒரு வெளி பாத்ரூம் இருக்குது. இவ்வளவு வசதியோடையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகிய முறையில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. முக்கியமாக வந்து இது வந்து ஒரு உறுதி காணியாக இருக்குது.
இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டரை கோடி ரூபா சொல்கிற இந்த காணியினுடைய உரிமையாளர். ஆனால் வந்து நாங்கள் வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நான் இதில் என்னுடைய நம்பரை தாரன், எனக்கு நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முக்கியமாக வந்து இது ஒரு உறுதி காணி, அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நாங்கள் வந்து விலையும் வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வந்து எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லை. நல்ல முறையில் நேரடியாகவே நான் கொண்டு போய் உரிமையாளரோட உங்களை அறிமுகப்படுத்தி நான் நல்ல முறையில் எடுத்து தருவேன், ஒரு பிரச்சனையுமே இல்லை. இவ்வளவுதான் விஷயம். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.